தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று கருணாநிதி கவர்மெண்ட்டில் இருந்த மந்திரிகள் மேலே ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சொத்து குவிப்பு வழக்கை போடுறாங்க. அது என்ன ஒரு போக்கு உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெயலலிதா இருக்கும்போதே தங்கம் தென்னரசு கேகேஎஸ்ஆர் கேஸில் டிவிஎஸ்சி எப்படியோ சொதப்புறாங்க. தங்கம் தென்னரசு கேஸை கேகேஎஸ்ஆர் ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க, ஜவ்வு மாதிரி கேஸை இழுக்கிறாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு டிவிஎஸ்சி கிட்டத்தட்ட எடப்பாடி பீரியட்லேயே திமுக மந்திரிகள் எல்லாரோட கேஸ்லையும் கட கட கடன்னு டிவிஎஸ்சியோட டிவிஎஸ்சி அப்பீல், எந்த டிவிஎஸ்சி? முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்க டிவிஎஸ்சி தான் இன்னமும் அந்த ஸ்டாண்ட் எடுக்குது. ஆமாம், சொத்து குவிப்பு நல்ல கவனிங்க, இதுதான் சட்டத்தோட வினோதமே. அவங்க மேலே வந்து பூர்வாங்க ஆதாரம் இருக்குது, கீழமை நீதிமன்றம் செய்தது தவறுன்னு வச்ச வாதத்தின் அடிப்படையிலும் நே நீதிபதி தீர்ப்பை ஆராய்ந்ததன் அடிப்படையிலும் இந்த நாலு பேர் மேலேயும் இப்போ இந்த விஷயத்தில் இவங்க மீதான டிஏ கேஸ்லேருந்து இவங்களை விடுவித்ததை செல்லாது என்று சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து செய்து இவர்கள் மீதான வழக்கை ஆறு மாதத்துக்குள் நடத்த வேண்டும். நமக்கு தெரிஞ்ச அஞ்சு வழக்குகள் நாலு மந்திரிகள் மீது உச்ச உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குல்ல, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குது. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வரலாம். கொடுத்தவன் வாங்கினவன் காம்ப்ரமைஸே பண்ண முடியாது.
ம்.
senthil balaji விஷயத்தில் மந்திரியாக இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக அவர் நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆனதால் ரிசைன் பண்ணணும்னு கோர்ட்டு கேட்கல. நீங்கள் ஏற்கனவே சாட்சியை கலைக்கிற வேலையில் ஈடுபட்டீங்கன்றதுக்கான ஆதாரம் இருக்குது. அது supreme court judgment twenty two judgment. அதனால் உங்களை நாங்கள் பதவி விலக சொல்கிறோன்னு கேட்டாங்க. ரொம்ப தெளிவான ஒரு வாதம். இன்னொன்று, senthil balaji விஷயத்தில் அந்த கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட இருக்குன்னா,
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் இவர்கள் மீதான இந்த வழக்குகள் தொடர்ந்து எல்லா அமைச்சர்கள் மீதும் ஏதோ ஒரு வழக்குகள் இருந்து கொண்டே இருக்கு. முன்னாடி இருந்த வழக்குகளோட அப்பீல் இப்போ வர ஆரம்பிக்குது. குறிப்பாக சொல்லணும்னா duraimurugan மீதான வழக்காக இருக்கட்டும், எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர் மீதான வழக்காக இருக்கட்டும், ponmudi அவருடைய வழக்கை நம்ம பார்த்துருக்கோம், senthil balajiயோட வழக்கு, இப்படின்னு தொடர்ந்து எல்லாருடைய வழக்கும் இதில் வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி பார்க்கலாம்? இது அவர்களுக்கு நெருக்கடியாக பார்க்கணுமா? ஏன்னா ஒவ்வொரு எல்லாருமே பெரிய பெரிய அமைச்சர்களாக, முக்கிய இலாக்காக்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்காங்க. உயர்நீதிமன்றம் அது அந்த அதனுடைய அந்த வழக்கின் தன்மை எப்படி போயிட்டு இருக்கு, இதை எப்படி பார்க்கணும் நம்ம?
அதாவது கடந்த கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல் இருக்கக்கூடிய ஒரு போக்கு என்னென்னா, திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சிக்கு வராங்க. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி. தொண்ணூத்தாறில் வந்தோன்னே பல மந்திரிகள் மேலே வழக்கு போட்டு ஜெயலலிதா உட்பட சிறையில் தள்ளி கருணாநிதி வந்து நிறைய சிறப்பு நீதிமன்றம்லாம் வச்சு அதில் கன்விக்ஷன் வரைக்கும் வாங்கினார். ஜெயலலிதாவே பதினாலில் கன்விக்ட் ஆனாங்க. அதுக்கு பிறகு பதினஞ்சில் விடுதலை ஆனாங்க. பட் பதினாறில் அவங்க இறந்த பிறகு பதினேழில் சசிகலா உள்ள இற கன்விக்ட் ஆனாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருந்தால் அவங்களும் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க.
தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று கருணாநிதி கவர்மெண்ட்டில் இருந்த மந்திரிகள் மேலே ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சொத்து குவிப்பு வழக்கை போடுறாங்க. அது என்ன ஒரு போக்கு உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கொள்ளையடித்த மந்திரிங்க மேலே ஏடிஎம்கே ஆட்சியில் கேஸ் போடுறது, டிவிஎஸ்சி சார்ஜ் ஷீட் போடுறது. கரெக்டாக மறுபடியும் டிஎம்கே கவர்மெண்ட் வந்தோன்னா அவங்க கீழமை நீதிமன்றத்திலேயே டிஸ்சார்ஜ் வாங்கிடுறது. டிஸ்சார்ஜுக்கும் அக்விட்டலுக்கும் வித்தியாசம் இருக்குது. சாட்சி விசாரணைக்கு முன்னாலேயே குற்றச்சாட்டை பதிவு செய்யறதுக்கு முன்னாலே வழக்கிலேருந்து விடுவித்து விடுவது டிஸ்சார்ஜ். அந்த ப்ராசஸில் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுவாங்க. அக்விட்டல் வாங்குறது ரொம்ப ரேர். அது ponmudi மட்டும்தான் அக்விட்டல் வாங்கி அது மறுபடியும் ஹைகோர்ட்டில் கன்விக்ட் ஆச்சு. ஸோ தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஜெயல் கலைஞர் கவர்மெண்ட்டில் இருந்த மந்திரிகள் மேலே போ ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறில் ஜெயலலிதா போட்ட கேஸில் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கருணாநிதி கவர்மெண்ட்டில் அப்படியே தொடர்ச்சியாக வந்து பல மந்திரிகள் முன்னாள் சிட்டிங் மினிஸ்டர்ஸ் டிஸ்சார்ஜ் ஆகி வெளில போகிறாங்க. இதை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்து மறுபடியும் கேஸ் போடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கருணாநிதி கவர்மெண்ட்டில் இருந்த மந்திரிகள் மேலே ரெண்டாவது சொத்து குவிப்பு வழக்கு duraimurugan மேலே ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் போடுறாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்ட
ரெண்டு சொத்து குவிப்பு வழக்கு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று திமுக கவர்மெண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று ரெண்டு கவர்மெண்ட்ல இருந்தவங்க மேலே திரும்ப திரும்ப போடப்படுது.
ஓகே. ம் ம்
ஒரு இதில் டிஸ்மிஸ், ரெண்டாயிரத்தி அடுத்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் வரும்போது சொத்து குவிப்பு, மறுபடியும் திமுக கவர்மெண்ட் தான் அவன் விடுதலை விடுவிப்பு, மறுபடியும் அண்ணா திமுக வந்து இன்னொரு கேஸ், இப்படியே போயிட்டு இருந்தது இந்த கூத்து. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் கேகேஎஸ்எஸ்ஆர் அண்டு இவர் தங்கம் தென்னரசு கேஸில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெயலலிதா இருக்கும்போதே தங்கம் தென்னரசு கேகேஎஸ்ஆர் கேஸில் டிவிஎஸ்சி எப்படியோ சொதப்புறாங்க. தங்கம் தென்னரசு கேஸை கேகேஎஸ்ஆர் ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க, ஜவ்வு மாதிரி கேஸை இழுக்கிறாங்க. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு டிவிஎஸ்சி கிட்டத்தட்ட எடப்பாடி பீரியட்லேயே திமுக மந்திரிகளுக்கு சாதகமாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் தங்கம் தென்னரசு கேஸ்லையும் கேகேஎஸ்ஆர் கேஸ்லையும் ஒரே ஐஓ. அவர் இவங்க மேலே ஒவ்வொரு தடவை வழக்கு விசாரணைக்கு பதினெட்டு முறை வாய்தா கேட்குறாரு தங்கம் தென்னரசு. அஞ்சு வருஷத்தில் ஏழு வருஷத்தில் ஒவ்வொரு தடவை வரும்போதும் வழக்குலேருந்து விடுவிக்கணும் போது இன்னும் விடுவிக்கக்கூடாது, இவங்க மேலே சா சார்ஜஸ் ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு அந்த ஐஓ சொல்கிறாரு. இருபத்தொன்னில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோம்னா அதே ஐஓ வந்து இல்லை இல்லை அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்குது, மேல் விசாரணை தேவைன்னொன்னே கீழமை நீதிமன்றம் அதை ஏற்றுக்கிட்டு அவங்கள மேல் விசாரணை பண்ணி மூணே மாதத்தில் இல்லை இல்லை இவங்க மேலே போட்ட சொத்து குவிப்பு வழக்கே தவறு, அவங்க சொத்தை வந்து வருமானத்துக்கு அதிகமாக குவிக்கல, வருமானத்துக்கு கம்மியாக தான் சேர்த்துருக்காங்கன்னு ஒரு வினோதமான அறிக்கையை கொடுக்குறாங்க.
ம்
அந்த கேஸ் தான் சோமோட்டோ கேஸாக ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்தது. அது வெறும் இதை வந்து வெறும் அவர் வந்து தங்கம் தென்னரசு கேகேஎஸ்ஆருக்கு மட்டும் எடுக்கல. இதே ஸ்ட்ராட்டஜியை ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் வளர்மதியும் ஓபிஎஸும் பண்ணாங்க, அவங்க மேலேயும் எடுத்தார். இப்போ அந்த கேஸ் எல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் நிற்குது.
ஆமாம்.
அது ஒரு பக்கம், அது சோமோட்டோ கேஸ். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் திமுக மந்திரிங்க மேலே போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்குகள்ல வந்து இதே ஸ்ட்ராட்டஜியை வச்சு அவங்க விடுதலை வாங்குறாங்க, விடுவிக்கிறாங்க.
ஓகே.
அதை எடுத்து டிவிஎஸ்சி அப்பீலுக்கு போகுது. சோமோட்டோ கேஸில் டிவிஎஸ்சி அப்பீல் வழக்கமாக இந்த அப்பீல்ஸ் வந்து ஃபோர் டு சிக்ஸ் இயர்ஸ் ஆகும், ஆர் த்ரீ டு ஃபைவ் years ஆகும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் போடப்பட்ட அப்பீல்ஸ் இப்போ தான் வருது. அதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா duraimurugan மேலே ரெண்டு சொத்து குவிப்பு வழக்குலையும் மறுபடியும் போய் ஃபேஸ் பண்ணு, ponmudi மேலே போட்ட ஒரு கேஸில் ஃபேஸ் பண்ணுங்கள், எம்ஆர்கே பன்னீர்செல்வம், ஐ பெரியசாமி எல்லாரோட கேஸ்லையும் கட கட கடன்னு டிவிஎஸ்சியோட டிவிஎஸ்சி அப்பீல். எந்த டிவிஎஸ்சி? முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்க டிவிஎஸ்சி தான் இன்னமும் அந்த ஸ்டாண்ட் எடுக்குது. ஆமாம், சொத்து குவிப்பு நல்ல கவனிங்க, இதுதான் சட்டத்தோட வினோதமே. அவங்க மேலே வந்து பூர்வாங்க ஆதாரம் இருக்குது, கீழமை நீதிமன்றம் செய்தது தவறுன்னு வச்ச வாதத்தின் அடிப்படையிலும் நே நீதிபதி தீர்ப்பை ஆராய்ந்ததன் அடிப்படையிலும் இந்த நாலு பேர் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கை ஆறு மாதத்துக்குள் முடிக்க சொல்லி உத்தரவு போடப்பட்டிருக்கு. ஆறு மாதன்றது ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகலாம். இதை ஏற்றி இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இது கண்டிப்பாக திமுகவுக்கு பின்னடைவு தான். ஆனால் இதை அடுத்தடுத்த கட்டங்களில் நீதிமன்றம் அதிமுக விஷயத்திலும் இப்படி தான் பார்க்குமா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஷயத்திலும் என்பதையும் நம்ம ஆராய வேண்டியிருக்கிறது.
ம். இல்லை, இந்த தொடர்ந்து இந்த மாதிரியான வழக்குகள் அப்படின்றது அவங்களுக்கு பின்னடைவு தான் அப்படின்னாலும் எந்த வகையில் அது பின்னடைவாக இருக்கும்? ஏன்னா அது
நல்ல கேள்வி. இப்போ ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா இடி உள்ளே வரலாம். இப்போ duraimurugan மேலே, ஐ பெரியசாமி மேலே, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் மேலே, ponmudi மேலே நேரடியாக இடி உள்ளே வரத்துக்கு எஃப்ஐஆர்ஸ் எனக்கு தெரிஞ்சு இருந்த மாதிரி தெரியல. இப்போ இருக்கோ இல்லையோ அது வேற கதை. இப்போ இந்த விஷயத்தில் இவங்க மீதான டிஏ கேஸ்லேருந்து இவங்களை விடுவித்ததை செல்லாது என்று சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து செய்து இவர்கள் மீதான வழக்கை ஆறு மாதத்துக்குள் நடத்த வேண்டும். நமக்கு தெரிஞ்ச அஞ்சு வழக்குகள் நாலு மந்திரிகள் மீது உச்ச உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குல்ல, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குது. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வரலாம். அமலாக்கத்தை எப்படி இவர்களை உடனடியாக இமிடியேட் ரெப்பர்கஷன் வாங்க, உடனடி பாதிப்பு இந்த நாலு பேருக்கு என்னென்னா எந்த நேரமும் அமலா அமலாக்கத்துறை இவர்கள் மீதான சோதனைகளை மேற்கொள்ளலாம், எஃப்ஐஆர் போடலாம். அதுதான் இமீடியட்டான, அன்லெஸ் இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கினாலே ஒழிய. ஸோ இமீடியட் ப்ரொவோகேஷன், இமீடியட் பாதிப்பு என்பது அதுதான். இடி உள்ளே வரதாங்க இதோட அடுத்த கட்டம்.
ஏன்னா தொடர்ந்து அவங்க வந்து இது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு இடி இது மாதிரி வரும்போது இது மாதிரி பேசப்படும், இடி வந்துட்டாங்க, இது வந்து பாஜகவுடைய சதி, மேலிடத்திலிருந்து நடக்கக்கூடிய சதி அப்படின்னும் போது இந்த மாதிரியான வழக்குகளை நம்ம அப்படி சொல்ல முடியாது இல்லையா?
கேஸே நடத்துறது டிவிஎஸ்சி. யார்? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்க டிவிஎஸ்சி தான். ஜெயலலிதா வழக்கு காலத்தில் போடப்பட்ட இந்த சொத்து குவிப்பு வழக்கில் இவர்களை விடுவித்தது செல்லாதுன்னு சொல்லி அப்பீலுக்கு போனது டிவிஎஸ்சி. ஸ்டாலின் காலத்திலே வழக்கை நடத்தினது டிவிஎஸ்சி. அதன் அடிப்படையில் தான் உச்சநீதி உயர்நீதிமன்றமே இந்த தீர்ப்பு கொடுக்குது.
இல்லை, நீங்கள் இடி உள்ள வரும்னு சொன்னீங்களே, அதனால நான் கேட்குறேன். ஏன்னா இடி
இடி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வருங்க. ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்துன்னா உள்ளே வந்தே தீரும் இடி. That's a law. நீங்கள் சட்டத்தை வேணால் மாற்றுங்க, சட்டம் இருக்கிற வரைக்கும் இடி உள்ளே வந்தே தீரும். உன் மேலே எஃப்ஐஆர் இருந்ததுன்னா இடி உள்ளே வரும், எந்த வழக்காக இருந்தாலும்.
ம் ம்
அது சொத்து குவிப்பு வழக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக மணி லாண்ட்ரிங். நீங்கள் ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பீங்க, ஒரு கோடிக்கு தான் மாட்டிருப்பீங்க. ஆனால் அந்த ஒரு கோடி போதும் அவனுக்கு. That's money laundering, பணம் பண மோசடி. அது இந்த சட்டம் செல்லுபடியாகனு உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப தீர்ப்பு கொடுத்துருக்கு. புலம்பி பிரயோஜனம் இல்லை.
இப்போ தின்னவன் தண்ணி குடிக்கிறான், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ senthil balaji அவர்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் மற்றவர்களுக்கான ஒரு பாடமா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி அவருக்கு ஒரு கெடு கொடுக்குறாங்க, நீங்க வந்து ஜாமீன்ல இருக்கீங்களா இல்லை பதவியை ராஜினாமா பண்றீங்களா?
எ எந்த ஆ இது நல்ல பாயிண்ட். அதாவது சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி கேஸ் நடக்கும்போது நீ மந்திரியாக இருக்கலாமான்ற கேள்வி செந்தில் பாலாஜிக்கு நடந்த மாதிரி இப்போ இந்த நாலு மந்திரிகளுக்கும் கேஸ் ஆறு மாதத்தில் நடத்த சொல்கிறதுல இருக்கான்னு நீங்கள் கேட்குறீங்க. அதில் ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எல்லாரும் வந்து நம்முடைய நண்பர்கள் கூட வந்து senthil balaji விஷயத்தில் நீங்கள் மந்திரியாக இருக்கணுமா ஜெயிலுக்கு போகணுமான்னு கேட்குற அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இல்லைன்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அது தவறான வாதம். senthil balaji விஷயத்தில் வெறும் மந்திரியாக இருக்கிறதால மட்டுமே அவர் சாட்சியை கலைப்பார், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லலை. அவருடைய கடந்த கால வரலாறு பிரெடிகேட் அஃபென்ஸில் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மந்திரியான பிறகு காம்ப்ரமைஸ் பண்ணார், வாங்கினவங்களுக்கு திரும்ப காம் காசை கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணார். காம்ப்ரமைஸ் பண்ணுறது மூலமாக நீ ஊழல் வழக்கை வந்து ரத்து செய்ய முடியாது, காம்ப்ரமைஸ் பண்ணுறதுனாலே மணி லாண்டரிங் வந்திருக்குன்னு அர்த்தம்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் ரொம்ப வினோதமான தீர்ப்பு கொடுத்து கொடுத்தவனும் வாங்கினவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டான், கேஸ் எங்கே இருக்குன்னு அந்த கேஸை முடிச்சு வச்சப்ப அதை எதிர்த்து அப்பீலுக்கு போனப்ப, யார் இடி அப்பீலுக்கு போனப்ப Supreme Court justice Ramasubramanian bench அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் நேற்று செந்தில் பாலாஜிக்கு இந்த அளவுக்கு நெருக்கடியை உண்டாக்கியிருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தவன் வாங்கினவன் காம்ப்ரமைஸே பண்ண முடியாது.
ம்.
senthil balaji விஷயத்தில் மந்திரியாக இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக அவர் நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆனதால் ரிசைன் பண்ணணும்னு கோர்ட்டு கேட்கல. நீங்கள் ஏற்கனவே சாட்சியை கலைக்கிற வேலையில் ஈடுபட்டீங்கன்றதுக்கான ஆதாரம் இருக்குது, அது Supreme Court judgment twenty two judgment. அதனால் உங்களை நாங்கள் பதவி விலக சொல்கிறோன்னு கேட்டாங்க. ரொம்ப தெளிவான ஒரு வாதம். இன்னொன்று, senthil balaji விஷயத்தில் அந்த கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் ஏன் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட இருக்குன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் அவருக்கு பெயில் கிடைச்சது ரெண்டாவது அப்பீலில். First time sessions high court supreme court போய் டிஸ்மிஸ் ஆயிடுது ஒரு ரவுண்டு. ரெண்டாவது round sessions dismiss, high court dismiss, supreme கோர்ட்டுக்கு போகும்போது நாலு மாதம் பெண்டிங்கில் வச்சு தான் பெயில் கொடுக்குறாங்க. அப்போ வழக்கறிஞர் பாலாஜியோட வழக்கறிஞர் சொன்னது சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ். முதல் தடவை நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து நீங்கள் எங்கள் பெயிலை டிஸ்மிஸ் பண்ணப்போ நாங்கள் மந்திரி இல்லை, இப்போ மந்திரி மந்திரி இப்போ மந்திரி இல்லை, அதனால் நான் எனக்கு சாட்சியை கலைக்க வாய்ப்பு இல்லை, நான் மந்திரி இல்லைன்ற காரணத்தால் எனக்கு பெயில் கொடுங்க, அந்த அடிப்படையில் தான் உனக்கு பெயில் கொடுத்தேன், வழக்கின் தன்மை கருதி அல்ல. இதை சொல்லி தான் ஜட்ஜு வந்து பெயில் நீ பெயிலா இல்லை ஜெயிலான்னு கேட்குறாரு, பெயிலா இல்லை மந்திரியாக இருக்கணும்னு கேட்குறாரு.
ஆமா.
இந்த நாலு பேர் விஷயத்துலையும் இவங்க சாட்சியை சீர்குலைச்சதாலாம் எந்த ஆதாரமும் இல்லை, அதனால் இவங்க மந்திரியாக தொடர்றதுக்கு பிரச்சனை இல்லை.
இல்லை.
ஒருவேளை இந்த மாதிரி ஏதாவது கேஸ் வந்து அது ஹைகோர்ட்டு அல்லது சுப்ரீம் கோர்ட்டு போச்சுன்னா அப்போ அந்த சிக்கல் வரும்.
ம் ம்.
இப்போ செந்தில் பாலாஜியோட இந்த கேஸை வச்சு இந்த நாலு மந்திரியும் ட்ரையலை ஃபேஸ் பண்ணுற மந்திரியெல்லாம் செந்தில் பாலாஜிக்கான கண்டிஷன் அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் அப்ளை ஆகுமானா அப்ளை ஆகாது. ஏன்னா senthil balaji கேஸில் அவர் சாட்சியை சீர்குலைத்தார் என்பதற்கான தீர்ப்பை ஹைகோர்ட்டு சொல்லி இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நான் சொல்லலை. சுப்ரீம் கோர்ட் சேஸ் இவர் ஏற்கனவே தன்னுடைய மந்திரி பதவியை இருபத்தி ரெண்டில் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கார், இவர் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கார், ஹைகோர்ட்டில் போய் வாங்கின காசை திரும்ப கொடுத்தேன்னு இருக்கார். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட் குவாஷ் பண்ணி திரும்ப அனுப்புது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன், நீ வாங்கின காசை திரும்ப கொடுத்தனாலே மணி லாண்டரிங் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
இந்த நான்கு பேர் ஐந்து பேர் இருக்காங்களே, இப்போ senthil balaji, ponmudi, iperiyasamy, duraimurugan, இவங்க எல்லாருக்கும் அடுத்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் உட்பட ஐந்து பேருக்குமே அடுத்த வாய்ப்புகள்ன்றது இருக்கா சார்?
இல்லை, இப்போ இந்த ஹைகோர்ட்டோட இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து இந்த நாலு பேரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம், கண்டிப்பாக போவாங்க சட்ட ரீதியாக.
ஓகே, அது வந்து சட்ட ரீதியாக நடக்குது.
ஓகே,
நான் கேட்குறது அரசியல் ரீதியாக. இதெல்லாம் இப்போ பார்ப்பாங்க. ஏன்னா இப்போ ponmudi க்கு உயர்நீதிமன்றம் ஒரு கண்டனம் கொடுத்துருக்கு, அதனால் அவர் அமைச்சரவையிலேருந்து நீக்கப்பட்டிருக்கார். senthil balaji க்கு ஒரு கெடு கொடுத்தாங்க, அதனால் அவரும் அமைச்சரவையிலேருந்து நீக்கப்பட்டிருக்கார். duraimurugan அடுத்தடுத்துன்னு பெரிய எல்லாருமே பெரிய அமைச்சர்கள், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள்.
அதாவது தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்களோட மனநிலை என்பது வெறும் ஊழலால் மட்டும் ஒருவரை நிராகரிப்பதில்லை.
ம்
அவர் மேல் இருக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்பா அவருடைய மக்கள் விரோத செயல்பாடுகள், அவருடைய அராஜகம், அவருடைய செயல்திறனின்மை, தொகுதி மக்களுக்கு எதுவுமே செய்யாது செய்யாதது, அவருடைய வில்லன் இமேஜ், இதெல்லாம் சேரும்பொழுது ப்ளஸ்ஸாக கூடுதலாக கரப்ஷன் வரும். வெறும் கரப்ஷனில் மட்டும் இந்திய மக்கள் ஒருவரை தண்டிக்கப்பட்டால் கூட நிராகரிப்பதில்லை என்பதற்கு சரியான உதாரணம் ஜெயலலிதா. நீதிமன்றங்களால் திரும்ப திரும்ப தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதா மக்கள் மன்றத்தில் திரும்ப திரும்ப வெற்றி பெற்றார்.
ஓகே,
ஆனால் இந்த நாலு பேரும் அப்படி ஜெயிப்பாங்களான்னா எனக்கு தெரியாது.
அதற்கான வாய்ப்பு இவங்க தருவாங்களா? திமுக தருமான்னு கேட்குறேன். மீண்டும் அமைச்சர் அவங்க நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை தருவான்னு கேட்குறேன்.
தாராளமாக தரும்.
ஓகே,
இன்னும் சொல்லப்போனால் தண்டிக்கப்பட்டிருந்தால் கூட சட்டத்தில் ஓட்டை இருந்தனா அதை பயன்படுத்திட்டு அவங்கள மறுபடியும் மந்திரியாக உட்கார வைப்பாங்க. அப்படி தானே senthil balaji உட்கார வைப்பாங்க. நீங்கள் கேட்பதற்கான என்னுடைய பதில், மக்கள் எப்படி இதை பார்ப்பார்கள்?
ம்
அரசியல் ரீதியாக இந்த நாலு அமைச்சர்களுக்கும் திமுகவுக்கும் இது பின்னடைவான்னா, வெறும் இதன் அடிப்படையில் மட்டும் திமுகவுக்கும் இந்த நாலு அமைச்சர்களுக்கும் பின்னடைவு வராது. மக்கள் வெறும் ஊழலால் மட்டும் ஒருவரை நிராகரிப்பதில்லை. ஊழலோடு சேர்ந்து மக்கள் விரோத காரியங்கள், வெகுஜன விரோதியாக இருப்பது, ஆபாசமாக பேசுறது, ரவுடித்தனம், இதெல்லாம் சேர்ந்து தான் மக்களுக்கு வந்து தீர்ப்பு வருமே ஒழிய வெறும் ஊழல் மட்டும் தீர்ப்பல்ல என்பதற்கு ஜெயலலிதா உதாரணம். எத்தனை முறை தண்டிக்கப்பட்டார், எத்தனை முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏன்னா கீழே வந்து காமன் மேனோட வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி அந்த அம்மா எதுவும் செய்யலைன்ற பர்செப்ஷன் மக்கள்கிட்ட இருந்தது. மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர், அதனால் அவர் ஜெயிச்சார். அதனால் வெறும் இதன் அளவில் மட்டும் இவங்களுக்கு தீர்ப்பு வராது, மக்கள் தீர்ப்பு. ஆனால் இவங்க செய்கிற மற்ற காரியங்கள் நெகட்டிவ் இஷ்யூஸ் இருந்ததுன்னா, இவங்க மேலே நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இருந்ததுன்னா இது வந்து அதோட ஆட் ஆகும்.
ஓகே,
இது ஒரு ப்ளஸ், கூடுதல் அடிஷ்னல் ப்ராப்ளம் இது. இதன் அடிப்படையில் மட்டுமே இவர்கள் நிராகரிக்கப்படுவதோ தேர்ந்தெடுக்கப்படுவதோ நடக்காதுன்றது என்னுடைய பாயிண்ட். பட் கண்டிப்பாக அடிஷ்னல் ப்ராப்ளமாக அது தனிப்பட்ட நபர்களுக்கு உருவாகும். யாராவது ஒரு மந்திரி ரெண்டு மந்திரி கன்விக்ட் ஆனாங்கன்னா இன்னும் மோசமான நிலைமையை நோக்கி அது போகும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.